இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இரநூத்தி அறுபத்தி ஒன்றாவது வசனம். இப்போ இந்த இடம், இப்போ பக்ராவுடைய இந்த இடத்துல வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், மறுபடியும் தர்மத்தை பற்றி சதகாவை பற்றி கொண்டு வரான். குரானில் வந்து ஒன்று ஒன்றோட ஒன்று தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு ஆயத்து இன்னொரு ஆயத்து தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு அத்தியாயம் இன்னொரு அத்தியாயம் தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே லிங்க்கும் இருக்குது. அதை நம்ம எவ்வளோ ரிசர்ச் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அந்த விஷயங்கள்லாம் வெளியே வரும். இப்போ அதில் வந்து இந்த டிசைன் இருக்குல்ல, ஒரு அத்தியாயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டிசைன், கொஞ்சம் அட்வைஸ், கொஞ்சம் சப்ஜெக்ட் முன்னாடி பேசுது, கொஞ்சம் சப்ஜெக்ட் பின்னாடி பேசுது. இதில் வந்து அல்லாஹ் அதுவும் வந்து ஒரு டிசைன் வச்சுருக்கான், ஒரு பேட்டர்ன் இருக்குது. இப்போ அதில் மாற்றி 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 அல்லாஹ் வந்து தர்மத்தை பற்றி ஒரு இடத்துல பேசுவான், கொஞ்சம் விடுறான், மறுபடியும் வரலாறு பேசுகிறான், கொஞ்சம் விடுறான், மறுபடியும் வணக்க வழிபாடு பேசுகிறான், கொஞ்சம் விடுறான், ஃபேமிலியை பற்றி பேசுகிறான், கொஞ்சம் விடுறான். இதுக்கு ஒரு அமைப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து பஹ்ரா வந்து இப்போ ஒரு முப்பத்தி ஆறு கிளாஸாக நம்ம படிச்சிருக்கோம். ஆக்சுவலாக பஹ்ரா எப்படி படிக்கணும், உட்காந்து ஒரே ஃபுல் ஸ்ட்ரெச்சாக படிக்கணும். இரநூத்தி எண்பத்தாறு வசனமும் ஒட்டுக்காக உட்காந்து படிக்கணும். இவ்வளோ ப்ரீஃபாக நம்ம படிக்கும்போது இப்படி படிக்கிறோம். தஃப்சீர் ஒரு தடவை தான் இப்படி பார்க்கணும். அடுத்த வாட்டியெல்லாம் அதை அடுத்து ரிப்பீட் பண்ண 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 நம்ம மைண்டில் அது அப்படியே ரீ ரீ இதாக என்ன சொல்கிறது ரீசைக்கிள் ஆகும். அப்படியே அந்த ரெக்கார்டிங் வந்து மறுபடியும் அது அப்படியே மைண்டில் ரிப்பீட் ஆகும். ஸ்டக் ஆகிற இடம் மறுபடியும் நம்ம டவுட் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், இந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி நாம் படிக்க ஆரம்பிப்போம். அப்போ படிக்கும்போது எஃபெக்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த இது மாறி மாறி இருக்குல்ல, இப்போ இன்னைக்கு நம்ம விட்டு விட்டு இந்த தஃப்சீராக படிக்கும்போது எஃபெக்ட் ஒரு மாதிரி இருக்கும். இது விரிவாக தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம மைண்டு குரானோட கனெக்ட் ஆகும். இப்போ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம படிக்கணும். குரான் இதோடு நீங்கள் நிறுத்துனீங்கன்னா குரான் உங்களுக்கு ஒன்றுமே பலன் தராது, எதுவுமே உங்களுக்கு புரியாது. குரானோட குரான் கற்றுக்கிட்ட ஒரு ஆளும் கற்றுக்காத ஒரு ஆளும் சமமாக தான் இருப்பீங்க. இப்போ இதோட குரான் பஹ்ரா எடுத்து ஃபுல் ரீட் படிக்கும்போது தான் உங்களுக்கு புரியும். அப்போ அந்த மாதிரி படிக்கும்போது ஒரே சீக்வன்ஸில் அப்படி மாற்றி மாற்றி வரும்போது என்ன பண்ணுவோம்னா, குரான் வந்து போர் அடிக்க விடாது. சப்ஜெக்ட்ஸ் வந்து மாற்றி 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 நம்மளை வந்து போர் அடிக்க விடாது. ஒரே சப்ஜெக்டுக்குள்ளே இழுத்து உட்கார வச்சதுன்னா வெறும் பொருளாதார சப்ஜெக்ட் பேசிச்சுன்னா மண்டை காஞ்சிரும்.
அதே மாதிரி ஓவர் டோஸ் ஆயிரும். அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி, ஏன்னா மனுஷனை உருவாக்குனதெல்லாம் மனுஷனுடைய மூளை எப்படி சிந்திக்கும், எவ்வளோ நேரம் வந்து அந்த மூளை வந்து ஷார்ப்பாக இருக்கும், எல்லா காலகட்டத்திலையும் மனுஷனுடைய மூளை எப்படி இருக்கும்னு திங்க் பண்ணி தான் அல்லாஹ் குரானே டிசைன் பண்ணியிருக்கான். அப்போ இந்த இடத்துல பொருளாதாரத்தை பற்றி ஏன் அல்லாஹ் இந்த இடத்துல கொண்டு வரான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜிஹாதை பற்றி சொன்னான். இப்ராஹிம் நபியோட இமாமத்திலேருந்து எடுப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃபு நூற்றி நாற்பது வசனங்களுக்கு முன்னாடி வந்து பனி இஸ்ராயல்கள் தொடர்பாக ஃபுல்லாக பேசிட்டு, நூற்றி நாற்பதுக்கு அப்புறம் இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்ட இமாமத்து, அவருடைய வாரிசுகள்லையும் அந்த இமாமத்து கொடுக்கப்பட்டுச்சு. அதில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அந்த சமுதாயம் வருது அப்படிங்கிற அந்த விஷயம் கொண்டு வந்தான். அது கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து அல்லாஹ் வந்து ஹஜ்ஜை பற்றி சொன்னான், அதுக்கப்புறம் ஜிஹாதை பற்றி சொன்னான், அதுக்கப்புறம் அல்லாஹ் கொஞ்சம் பொரு பொருளாதாரத்தை பற்றி பேசினான். மறுபடியும் வந்து குடும்ப சட்டங்களை பேச ஆரம்பிச்சிட்டான். குடும்ப சட்டங்கள் பேச ஆரம்பித்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு ஃபிலாசபி பேச ஆரம்பிச்சான், தத்துவம் பேச ஆரம்பிச்சான். என்ன அப்படின்னா, அதாவது ஒரு பெரிய கூட்டம் இருக்கணும்னு அவசியம் இல்லை அல்லாஹ்வுடைய தீனை மேலே போகிறதுக்கு. சின்ன கூட்டம் ஆனால் உறுதியாக இருந்துச்சுன்னா போதும், அந்த கூட்டத்தை கொண்டே நீங்கள் ஜெயிக்க முடியும் துனியாவில் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அந்த விளக்கம் தாலூத்துடைய அந்த ஸ்டோரியை சொல்லி அதன் மூலமாக இந்த மெசேஜ் சொன்னான். அதுக்கப்புறம் வந்து தர்மம் செய்யுங்க அப்படின்னா தர்மம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் ஆயத்துல் குர்சியை கொண்டாந்து வைக்கிறான். உங்கள்கிட்ட காசு கேட்குறவன் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது, வானம் பூமிக்கு சொந்தக்காரன். அதனால் வந்து அந்த உணர்வோடு நீங்கள் தர்மம் செய்யணும், ஏதோ முடியாதவனுக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. இப்போ இன்றைக்கி இந்த கோயிலெல்லாம் சில இது கடை எழுதி வச்சுருப்பாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து கடன் வாங்கிட்டார், யார் இந்த திருப்பதியில் இருக்கிறவர் கடன் வாங்கிட்டார், அவர் கட்ட முடியாமல் சிரமத்தில் இருக்கிறார், அவருக்கு வந்து அந்த பணம் தேவைப்படுது கொடுங்கன்னு சொல்லி தான் வாங்குறாங்க. இப்போ அவர் அவர் கடன் வாங்கினது போய் கடன் வாங்கிட்டார், அதனால் அந்த கடன் வந்து டெஃபிசிட்டில் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு கோரிக்கை வந்து அல்லாஹ் வைக்கலை. அல்லாவும் கடன் கேட்குறான், ஆனால் மீனிங் வேறு. அப்போ அல்லாவும் வந்து பணம் கேட்குறான், ஆனால் மீனிங் வேறு. அப்போ அது மாதிரி அந்த இடத்துல அந்த அந்த ஃபிலாசபி எல்லாம் பேசி அதுக்கப்புறம் வந்து சில யதார்த்தங்கள் எல்லாம் பேசுகிறான். இப்ராஹிம் நபி வந்து இந்த மாதிரி அந்த மன்னர்கிட்ட போய் நின்று பேசினார். அதுக்கப்புறம் ஒரு ஊர் வந்து எப்படி வந்து அல்லாஹ் ஹயாத்தாக்குனா இந்த விஷயம் எல்லாம் பேசினா. அதுக்கப்புறம் ஒரு நபிமார்களுக்கு எப்படிப்பட்ட ட்ரைனிங் கொடுக்கப்படுது, அந்த பறவையை உயிர்ப்பிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லி அந்த இப்ராஹிம் நபி வந்து இந்த பறவைகளை எப்படி வந்து அவங்க உயிர்ப்பிச்சு கே கேட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட கோச்சிங்கில் ஒரு பகுதி. அதனால் வந்து நம்ம கூட வந்து மறுமை வந்து பார்க்காம நம்புகிறோம், இப்ராஹிம் நபி பார்த்து தான் நம்புறாரு. அப்போனா நம்ம நம்பிக்கை விட அவர் நம்பிக்கை ஒஸ்ட்டு. பார்க்க போனால் அப்படி தானே.
நம்ம நம்பிக்கையோட அவங்க நம்பிக்கை ஃபஸ்ட்டு அப்படின்னு நினச்சக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற ஒர்க் அவ்வளோ. ஏன்னா நூற்றி இருபது வருஷம் நூ நூறு நூற்றி சொல்கிற வருஷம் அல்லாவுக்காக வந்து பசி பட்டினி துன்பம் துயரம் நம்மளை கொண்டு போய் பொண்டாட்டியும் பிள்ளையும் பாலைவனத்தில் விட்டுட்டு வர சொல்லலை. இல்லை, எந்த நம்பிக்கையில் அவர் போய் விட்டுட்டு வருவார்? இப்போ அல்லாவை பற்றி அவருக்கு கொஞ்சம் கூட டவுட்டே இருக்கக்கூடாது. அப்போ தான் கொண்டு போய் பாலைவனத்தில் போய் அல்லாவை நம்பி, அல்லானால என்ன முடியும்னு தெரிஞ்சால் தானே அல்லாவை நம்பி கொண்டு போய் விடுவாங்க. இப்போ அதே மாதிரி பையனை அறுக்க சொல்லி நம்மளை டிமாண்டு வைக்கல, அல்லாஹ் இப்ராஹிம் நபி தானே டிமாண்ட் வச்சான். ஸோ அது மாதிரி இப்போ நபிமார்களுடைய ஈமான் லெவல் வேறு இருக்குதுன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரைனிங் லெவலும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் எல்லாம் பேசிட்டு இப்போ இந்த இடத்துல முடிச்சுட்டு அல்லாஹ் என்னங்கிற மறுபடியும் இந்த ஜக்காத்து சதகா விஷயத்துக்கு வரான். இப்போ சதகாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் ரெண்டு வகை பொருளாதாரத்துடைய செலவு பண்ணுற இருக்குல்ல, அதில் என்ன இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், அது மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு விஷயங்கள், ரெண்டு விதமான செலவுகள் இஸ்லாத்தில் இருக்குது. ஒரு வகையான செலவு என்ன அப்படின்னா குடும்பத்துக்கு செலவு பண்ணுறது, உறவினர்களுக்கு செலவு பண்ணுறது, ஏழைகளுக்கு செலவு பண்ணுறது, அனாதைகளுக்கு செலவு பண்ணுறது. புரியுதா? இது எல்லாமே என்னது, இதுவும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணுறது தான், நல்ல வழியில் செலவு பண்ணுறது தான், இஸ்லாத்திற்காக செலவு பண்ணுறது தான். குடும்பத்துக்கு பொண்டாட்டிக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், இதை ரசூல் என்ன சொன்னாங்க, தர்மம் தான் சொன்னாங்க. அம்மா அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம், இது என்ன சொன்னாங்க, தர்மம், தர்மத்தில் சிறந்த தர்மம் இது என்ன. அப்போ இது எல்லாமே தர்மம் தான். இது எல்லாத்துக்குமே பேர் வந்து இஸ்லாம் வந்து, அதாவது குரான் வந்து வேற பேரில் கூப்பிடுது. இதுக்கெல்லாம் பேர் என்ன, சதகா. இன்னொரு பேர் என்ன, ஜக்காத். புரியுதா? இந்த ரெண்டு விஷயம் இதுக்குள்ள இந்த மனிதர்களுக்கு செலவு பண்ற எல்லா காசுமே எதில் அடங்கிரும், இந்த சதகால அடங்கிரும் அல்லது ஜக்காத்துல அடங்கிரும். இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்முடைய ஒரு உணர்வும் இதுல அடங்கியிருக்கும். ஒரு ஏழையை பார்ப்போம், பாவமா இருக்கும், அதனால சாப்பாடு கொடுப்போம். புரியுதா? அதுல வந்து நம்ம மனசு திருப்தி படுத்த வேண்டிய ஒரு விஷயமும் இதுல இருக்கு. அந்த ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா நம்மளால் நிம்மதியா தூங்க முடியாது. அவன் கேட்டானே, என் கையில இருந்துச்சே, நான் கொடுத்துருக்கலாமே, அவன் அப்படி துடிச்சானே, என் காலை பிடிச்சி கெஞ்சினானே, அது நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதுல ஒரு வகையில நம்ம என்ன இருக்கு, நம்ம மனசை திருப்திப்படுத்துற ஒரு ஆங்கிளும் இதுல கூடுதலா செலவு. இந்த செலவு பண்றதுல நம்ம சுயநலமும் ஒன்று அடங்கியிருக்கு. ஏன்னா அது கொடுத்தாதான் நம்மளால நிம்மதியா போய் சாப்பிட முடியும். புரியுதா? அப்போ இதுல வந்து ஒரு சுயநலமும் இருக்கு, ஒரு மனிதர்களுக்கு மீது இருக்கக்கூடிய ஒரு இரக்கமும் இதுல அட்டாச்சு இருக்கு. இன்னொன்று இருக்கு, இன்னொரு வகையான செலவு இருக்கு. அந்த செலவு பண்றதுக்கு நம்ம மனசுல ஃபீலிங்கே வராது. அதான் ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கும், அந்த அந்த அப் டவுனே இருக்காது, ஏற்றத்தாழ்வே இருக்காது, ஒரே ஸ்ட்ரெயிட் லைனா இருக்கும். அதை பத்தி திங்கிங்கே வராது.
அதை செலவு பண்ணால் ஒரு நன்றியும் நமக்கு கிடைக்காது. இதுக்கு செலவு பண்ணால் உடனே நன்றியும் கிடைக்கும். ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம்னா அவர் பார்க்கும்போது அந்த பார்வை கூட மாறிடும். ஒரு நாய்க்கு கூட பிஸ்கெட்டு போட்டுப்பார், நாய் உடனே வந்து நாளையிலேருந்து நம்மளை பார்க்க ட்ரீட் பண்ணுற விதம் வேற மாதிரி ஆயிடும். ஒரு நாய்க்கு ஒரு வரிக்கை போட்டோம்னா நேற்று வரைக்கும் அது நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்கும், அடுத்த நாள்லேருந்து அது ஒரு ரியாக்ஷன் வேறு மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சு. அப்போது இதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸும் இருக்குது. இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லை. அந்த செலவுக்கு பேர் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா ஃபீ சபீல் இல்லா. அந்த என்ன சொல்கிறான்? இன்ஃபாக் ஃபீ சபீல் இல்லா, இன்ஃபாக்கு ஃபீ சபீல் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடுதல். இன்னும் அதுக்கு இன்னொரு பேர் என்னங்கிறான், ஹர்ஸ ஹசனா, அழகிய கடன், அல்லாஹ்வுக்கு தரப்படும் கடன். அப்போ இந்த வகையான ஃபண்டு எதில் செலவு செலவு பண்ணப்படும்? இப்போ இந்த செலவு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜக்காத்துல கூட இதில் ஒரு இந்த டிவிஷனுக்கு ஒன்று இருக்கு. ஜக்காத்து மொத்தம் எட்டு வகையான செலவுகளுக்கு தான் செலவு பண்ணோம். அந்த எட்டுல ஒன்று என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணுவது. அப்போ அல்லாஹ்வுடைய பாதைனா என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தீன் இருக்குல்ல, அந்த தீனை மேலோங்கு வைப்பது. கேன்வாஸ் பண்ணணும். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே எல்லார்ட்டையுமே இந்த விஷயத்தை சொல்லணும். இருக்கிறதுலே நல்ல தீனு அல்லாஹ்வுடைய தீன் தான், அதுல வந்து இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் இருக்கு, இதுல நீங்க இருக்கிற தீன்ல இந்தந்த தீமைகள் இருக்கு, அல்லாஹ்வுடைய தீன்ல மறுமை வெற்றி அடங்கியிருக்கு, அல்லாஹ்வுடைய தீன்ல உலக வெற்றி அடங்கியிருக்கு, அல்லாஹ்வுடைய தீன்ல வறுமை ஒழியும், அல்லாஹ்வுடைய தீன்ல சமத்துவம் இருக்கும், அல்லாஹ்வுடைய தீன்ல பலவீனர்களுக்கு உரிமை இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் எடுத்து ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் இந்த கருத்துக்களை சொல்லி அவர்களை அல்லாஹ்வுடைய ஆதரவாளர்களாக மாற்றுவது. இது மிக பிரம்மாண்டமான வேலை, ரொம்ப கஷ்டமான வேலை, இது ரொம்பவும் எதிர்ப்பு அதிகம் வரக்கூடிய வேலை. இதே அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க இந்த வகையில செலவு பண்ணுங்க. எது வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஏழைங்களுக்கு நூறு பேருக்கு சாப்பாடு கொடுங்க. அந்த நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன்னு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போடுங்க, பத்தாயிரம் லைக் உடனே வரும். அதுவே அந்த ஏழைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஃபோட்டோ கொடுக்கணும், அது நல்லது, அதை நான் மட்டப்படுத்தி பேசலை, அது இஸ்லாம் வலியுறுத்தின ஒரு விஷயம். இதில் என்ன பண்ணும், உடனே இதில் நமக்கு ரிவார்டு கிடைக்கும். இது கொடுத்த உடனே நம்மளை பாராட்டுவாங்க. இது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சில சலுகைகள் கூட கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஏழைகளுக்கு இது மாதிரி தரீங்க அப்படின்ட்டு. இப்போ எல்லா அந்த பெருமுதலாளி இருக்குல்ல, ரிலையன்ஸு, இவங்க அவங்க இவங்க எல்லாருமே இப்படி ஒரு ப்ரோக்ராமும் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த வகையில் சில கோடிகள் அவங்க செலவு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது அதை காமிப்பாங்க, பாருங்கள் நாங்கள் இவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்டெர்லைட்டு எதிர்த்து போராடினாங்க, ஸ்டெர்லைட் நல்ல காரியமும் பண்ணும்.
ஏழை குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கும், அந்த வேலையும் பண்ணிட்டு இருக்கும். அப்போ ஒரு குழந்தைங்களுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுங்க பாருங்க, உங்களை உலகமே பாராட்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய தீன் வந்து மேலோங்க வைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு தீன், ஆல்ரெடி ஒருத்தன் அல்லாஹ்வுடைய தீன் இல்லாத ஒரு இடத்துல வேற ஒருத்தருடைய தீன் தானே ரூல் பண்ணிட்டு இருக்கு. புரியுதா? அது யா எல்லா பவரும் அவங்ககிட்ட இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் உங்களை என்ன பண்ணுவாங்க? நசுக்குவாங்க. உங்கள் கருத்து உங் நீங்கள் யூடியூப்பில் போடுவீங்க, உங்கள் சேனல் ஹிட் ஆகாது. நீங்கள் டிவியில் போடுவீங்க, உங்கள் சேனல் வராது. இஸ்ரா ஜாக்கிர் நாயக் ஒரு சேனல் நடத்தினார், பீஸ் டிவின்ட்டு. டிஷ் இருக்குல்ல, டிஷ்ஷில் பொறுத்த வரைக்கும் சேட்டலைட் வந்து நிறைய இருக்கும். இந்த ஆண்டனா வந்து ஒரு ஆங்கிள் செட் பண்ணுவாங்க. அந்த டிஷ்ஷு வந்து இந்த ஆங்கிளில் வச்சோம்னா இத்தனை சேனல் விழுவோம், இதை வச்சோம்னா இத்தனை சேனல் விழுவுன்ட்டு. அப்போ அந்த Sun T V, Vijay T V, Star T V இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிகிரியில் விழுவும். இப்போ இருபத்தி எட்டாவது டிகிரியில் அத்தனை ஒரு நூறு சேனல் வந்து விழுவும். அந்த நூறு சேனலும் மக்கள் அதிகமாக பார்க்குற சேனல். இப்போ இந்த இடத்துல அவர் கொண்டு போய் பீஸ் டிவி கொடுக்குறாரு. யார்? ஜாகிர் நாயக். பீஸ் டிவி வந்து அவர் கஷ்டப்பட்டு ஒரு சேனல் உருவாக்கி இஸ்லாத்தை இது பண்ணுறதுக்காக ஒரு சேனல் உருவாக்குறாரு. இப்போ அது கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க எங்கே கொடுக்குறாங்க தெரியுமா? இது இருபத்தஞ்சாயிரம் டிகிரின்னு அது நூற்றி இருபத்தஞ்சாயிரம் டிகிரியில் கொடுக்குறாங்க. டிஷ்ஷு டோட்டலாக இப்படி திருப்பி வச்சாதான் அது ஓடும். அப்போ அந்த ஒரு சேனலுக்காக டிஷ்ஷு திருப்பி வைப்பானா, இந்த நூறு சேனலுக்கு டிஷ்ஷு வைப்பானா? கேபிள் டிவியில் நூறு சேனல் தான் வரும், ஆனால் ஊருக்குள்ளே முந்நூறு சேனல் இருக்கும். ஆனால் அந்த கேபிள் டிவியில் அந்த சேனல் என்ன வரும்? வராது. இப்போ நீங்கள் செலவு பண்ண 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 உங்கள் காசுலாம் வேஸ்ட்டாக போகும். நீங்கள் புக்கு கொடுப்பீங்க, புக்கு உங்களுக்கு விற்காது. புரியுதா? இப்போ இந்த வகை செலவு இருக்குல்ல, இதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த செலவு பண்ண பண்ண நமக்கு மனசு உற்சாகமாகாது, மனசு சோர்ந்துக்கிட்டே வரும். காசு வேஸ்ட் ஆயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு. மீட்டிங் போடுவீங்க, ஐம்பது பேர் வந்து உட்காருவோம். இதே ஏழைகளுக்கு அல்லது வேற ஏதோ ஒரு பட்டமளிப்பு விழா, ஏழை குழந்தைங்களுக்கு இது கொடுக்குற விழா அப்படின்னீங்கன்னா ஐயாயிரம் பேர் வருவாங்க. எல்லாரும் வந்து உனக்கு கிளாப்ஸ் அடிப்பான், உனக்கு உற்சாகமாக இருக்கும் வேலை செய்யறதுக்கு. அடுத்த மீட்டிங் இன்னும் பவராக வேலை செய்யும். இதில் என்ன நடக்கும்? ஐம்பது பேர் வந்து உட்காருவோம். ஆனால் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணால் வெறும் ஐம்பது பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க, இவ்வளோதான் போச்சு அப்படின்னு. இது காசு இழுத்துக்கிட்டே இருக்கும். கெட்ட விஷயம் பரப்புறதுக்கு அவங்க கோடிக்கணக்கில் பணம் இறக்குறாங்க. புரியுதா? அவங்க சும்மா இறக்கலை. சும் நீ ஐபிஎல் பாருன்னா ஐபிஎல் பார்க்கறதில்ல, ஐபிஎல் பாரு பாரு பாருன்னு ரேடியோவில் விளம்பரம் கொடுக்குறான், நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறான். என்ன ஒவ்வொரு ஹீரோவும் வந்து அவன் ஹீரோ காசு கொடுத்தா கூப்பிட்டு வராங்க, ஸ்டேடியம் சும்மா வரான், மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு நிற்கிறாங்கல்ல. தனுஷ் வராரு இன்னைக்கு, அவர் வராருன்னா சும்மா வருவாங்க. அவங்களுக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு சம்பளம். அவங்களுக்கு அவங்க வந்து மேட்ச் பார்க்குறது அவங்களுக்கு சம்பளம். பிக்கப் ஆகாத அப்போ இப்போ கபடியெல்லாம் பிக்கப் ஆகிறது இல்லை, கபடியெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. அப்போ அந்த கபடியெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணுவான், அமிதாப் பச்சனை கொண்டாந்து உட்கார வைப்பான். அப்போ தான் என்ன அந்த பாப்புலாரிட்டி ஆட் பண்ணுவாங்க. அப்போது அவங்க ஃபுல் ஃபண்டிங் அதில் இறக்குறாங்க. எப்பயுமே ஒரு கருத்தை வந்து மக்கள் மத்தியில் பரப்புறதுக்கு ஆகும் பாரு செலவு, இது வந்து எல்லாத்த விட ஜாஸ்தி. எப்பயுமே இந்த செலவு ரொம்ப பெருசு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலையுமே. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இப்போ இதுல வந்து ஏழைகளுக்கு அனாதைகளுக்கு இவங்க எல்லாருக்குமே அந்த பணத்துல உரிமை இருக்கு. எல்லாத்த விட இன்னைக்கு பெரிய அனாதை யாரு? தீன் இன்னைக்கு அனாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து தீன் வந்து அஜ்னபியா வரும், அனாதையா தொடங்கிச்சு, அது அனாதையா போயிரும்னு. இன்னைக்கு தீன் என்ன அனாதை, யாரும் எடுத்து வளர்க்கறதுக்கு நாதி இல்லை. அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய வேலையே சரியா இருக்கு. இப்போ எல்லா உரிமைகளுக்கும் மேலாக எந்த உரிமை இப்போ வந்து நின்றோம்? தீனுக்காக செலவு பண்ற உரிமை இன்னைக்கு என்ன ஆயிரும்? எல்லாத்த விட அது மிகச்சிரும். புரியுதா? அதே தீன் மேல ஆயிருச்சு. இப்போ ஏழைங்களுக்கு தான் செலவு பண்ணும். இப்போ வந்து ஏழைங்களுக்கு, விதவைங்களுக்கு, அனாதைங்களுக்கு இவங்களுக்கு செலவு பண்றது மட்டும்தான் அப்போ இருக்கிற ஒரே செலவு. புரியுதா? இந்த வசனம் வருது இல்ல, இப்போ இதுதான் அல்லாஹ் வந்து நான் அவங்களுக்கு சொல்றான். ஏன்னா இந்த வகையில செலவு பண்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு மைண்டே வராது. பார்க்குறவனுக்கு என்ன தெரியும்? வேஸ்ட்டுன்னு தெரியும். நபியே, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய பொருளை செலவு செய்கிற செய்கிறவர்களுடைய உதாரணம் ஒரு வித்தின் உதாரணத்தை ஒத்திருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதையில், இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ற காசு. இந்த காசு எப்படிப்பட்டதுன்னா ஒரு வித்து, ஒரு விதை வாங்குறீங்களே, ஒரு மாங்காய் மரம் வைக்கணும், ஒரே ஒரு விதை வாங்கிட்டு வந்து அந்த மாங்காய் செடி நீ வைக்கிறீல்ல, அது விதைக்கு நீ செலவு பண்றீல்ல காசு, அது வேஸ்ட்டுக்கு செலவா? நல்லா சொல்றான், வேஸ்ட்டு செலவா? விதை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். அது விதையிலேருந்து ஒன்றும் உனக்கு வரப்போறாது. ஆனால் இன்னைக்கு வராது, கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து ரிட்டர்ன் வரும். அந்த வித்திலிருந்து அந்த வித்து ஏழு கதிர்களை தந்தது. அந்த ஒரு ஒரு விதையை நீ போட்ட, அது ஏழு கதிரை கொடுத்துச்சு, ஏழு க லைன் விட்டுச்சு. ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்கள், ஆக எழுநூறு வித்துக்கள் அந்த ஒரு வித்திலிருந்து உற்பத்தி ஆயின. இதுல நூறு, இதுல நூறு, இதுல நூறு, இதுல நூறுன்ட்டு ஏழ்நூறு வந்துருச்சு. போட்டது ஒரு விதை, அது ஏழ்நூறு மடங்கா ரிட்டர்ன் உனக்கு கொடுத்துருச்சு. அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு இதன் பின்னும் இரட்டிப்பாக்குகிறான். இது one by seven seven hundred, இது வந்து லோயஸ்ட். புரியுதா? லோயஸ்ட் அல்லாஹ்வுடைய பாதையில தீனுக்கு செலவு பண்ணினா எவ்வளோ லோயஸ்ட்? லோயஸ்டே செவன் ஹண்ட்ரட். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் போகும். செவன் ஹண்ட்ரட் மல்டிபிள் போய்கிட்டே இருக்கும். செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடாக மல்டிபிள் போகும். ஆயிரத்தி நானூறு மடங்கும் தருவான், ரெண்டாயிரத்தி நூறு மடங்கும் தருவான். இப்போ இதுலேயே நாம் இன்னொரு இடத்துல புரிஞ்சுக்கணும், ரசூல்லா இருக்கும்போது செலவு பண்ணுறதுக்காவது ஒரு உற்சாகம் இருக்கும் அவங்களுக்கு. கொண்டு போய் ரசூல்கிட்ட கொடுக்குறோம், கண்ணு முன்னாடி ரசூல்லாவை பார்க்குறாங்க, அபூபக்கரை பார்க்குறாங்க, அந்த ஒரு பூஸ்ட் இருக்கும், அந்த ஒரு ஜோஷ் இருக்கும். அவ்வளோ பெரிய லீடரை நம்ம கீழே இருக்கிறான். இன்னைக்கு செலவு பண்ணுறது அதை விட பன்மடங்கு நன்மை தரும்.
இன்னைக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கணும்னு யாராவது செலவு பண்ணுறாங்களோ, இதற்காக ஒரு மர்க்கஸ் கட்டுறாங்க, இதற்காக ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க, இதற்காக ஒரு புக் எழுதுறாங்க, இதற்காக ஒரு கேமரா வாங்குறாங்க, இதுக்குன்னு ஒரு மைக் வாங்குறாங்க, இது எப்படி ஆயிரும்? இதை தாண்டியும் அது நன்மை டாப்புக்கு போயிடும். இதை தான் ரசூல்லா சொல்கிறாங்க, ஈமான்ல சிறந்தது யாருடைய ஈமானுங்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய ஈமானுங்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய ஈமானு தான் சிறந்தது அப்படிங்கிறேன். இப்போ ரசூலா சொல்கிறேன், உங்கள் ஈமான் கிடையாது, நீங்கள் தான் என்னை பார்க்குறீங்களே, எங்களை பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் எப்படி உங்கள் ஈமான் எப்படி சிறந்ததாகும்? என்னை பார்த்துட்டு ஈமான் கொள்வது ஈஸி அப்படிங்கிறேன். அப்போ உடனே சஹாபாக்கள் சொல்கிறாங்க, உங்களுடைய ஈமானுங்கிறேன். நான் தான் எல்லாத்தையும் பார்க்குறேன்னு, நான் ஈமான் கொள்றதும் ஈஸி தாங்கிறேன். நான் ஜிப்ரீலை பார்த்தேன், நான் சொர்க்கத்தை பார்த்தேன், நரகத்தை பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்புறேங்க. இப்போ யாருடைய ஈமான் அப்படின்னா, பின்னாடி ஒரு கூட்டம் வருவாங்க, அவங்களுடைய ஈமான் தான் சிறந்தது, அவங்க என்னை பார்த்துருக்க மாட்டாங்கன்னு. அப்போ இந்த கட்டத்தில் இப்போ இந்த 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 நற்செய்தி யாருக்கு இருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மரணிச்சதுக்கு அப்புறம் வர்ற எல்லா கூட்டத்திற்கும் இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இன்னைக்கு நமக்கு வந்து அல்லாஹ் வந்து சஹாபாக்கள் கொடுத்த நன்மையை விட அதிகமாக தருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா ரசூல்லாவை பார்க்காம அல்லாஹ்வுடைய தீனுக்காக செலவு பண்ண, அதான் சொன்னல, இந்த வகைக்காக தர்மம் பண்றது முஸ்லீம் அல்லாதவங்க கூட பண்றாங்கல்ல, ஏழைங்களுக்கு உணவு கொடுக்க முஸ்லீம் அல்லாதவங்க கொடுக்குறாங்களா இல்லையா? எத்தனையோ டீம் இருக்கு. இப்போ இந்த யூடியூப் இந்த ஃபுட்டு விழாக்கெல்லாம் நடத்துறாங்கல்ல, அவங்களே என்ன பண்றாங்க, கடைசியாக அந்த சாப்பாடு கொண்டு போய் எங்கே கொடுக்குறாங்க? அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல்ல இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, கொண்டு போய் அந்த ஏழைங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனாலேயே அந்த சேனலுக்கு ஒரு என்ன ஆகுது, ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பும் வந்து உருவாகுது. அப்போ இது வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ஏழு கதிர்கள் இது வச்சுக்கங்க, இது கடைசி லிமிட்டு கிடையாது, இன்னும் பன்மடங்கா நான் பெருக்கி கொடுக்குறேங்கிறான். எவர்கள் தங்களுடைய பொருள்களை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்து தாங்கள் அதை கொடுத்ததற்காக இகழ்ச்சியையும் துன்பத்தையும் சேர்க்கவில்லையோ அவர்களுடைய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு. மேலும் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், காசு கொடுத்துட்டு சொல்லி காட்டக்கூடாது. இப்போ இதுல வந்து இப்போ இந்த ஜீனு தீனுடைய பணி நான் தான் சொன்னேன்ல, அல்லாஹ்வுடைய பணிக்காக பணம் கொடுக்குறோம். பணம் கொடுத்துட்டு என்ன பண்றது, அப்புறம் மசூரால் வந்து உக்காருவான். அவன் தான் வந்து மெயினாக அந்த பில்டிங்கே இடத்துமே, உதாரணத்துக்கு இடமே அவர் தான் கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, ஒரு ஆள் அவர் தான் இடமே கொடுக்குறாரு. அந்த இடத்துல ஒரு ம ஜமாத்துக்கு ஒரு ம பள்ளிவாசல் கட்டியாச்சு. இப்போ மசூரா வருது, மசூராவில் ஒரு கருத்து, இவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு. இவர் கருத்தை நீங்கள் நிராகரிச்சிட்டீங்க. யார் கருத்து? இந்த இடம் கொடுத்தவருடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்ட்டீங்க. இப்போ இவர் என்ன உக்காந்துட்டு இருக்கிறது யார் இடம் தெரியுமா?
இல்லை அவர் அல்லது அவங்க கீழே இருக்கிறோம், எங்கள் அப்பா தான் இதை ஆரம்பித்தார் எங்களுக்கே வா, இதெல்லாம் வந்து பேசக்கூடாது. இதுதான் சொன்னல, இது ரொம்ப டேஞ்சரு. அல்லாவுக்கு செலவு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் என்ன சொல்கிறான் பாரு, அவனை காசு கொடுத்துட்டு இங்கே வந்து அட்வான்டேஜ்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறான். காசு கொடுத்துட்டு ஜமாத்துக்குள்ளே வந்து அட்வான்டேஜ் எடுக்கும். அப்புறம் என்ன கட்சியில் இருப்பான், என் பையனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுமா, கொடுக்கலன்னா என்ன பண்ணுவான்? இப்போ இது வந்து இப்போ கட்சியில் இப்போ சொல்ல முடியுமா? டிஎம்கேலையோ ஒரு ஏடிஎம்கேலோ போய் ஃபண்டு எவ்வளோ நாளும் கொடுங்க, அங்கே யாருக்கு பணம் கொடுக்குறாங்களோ வேட்பு மனுவுக்கே என்ன இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணுவோன்னு தான் முதல் கேள்வி கேட்பாங்க. செலவு யார் அதிகமாக பண்ணுறது தயாராகிறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு. புரியுதா? அப்போ இங்கே என்ன எல்லாம் என்ன சொல்கிறான், காசு கொடுத்துட்டு இகழ்ச்சியையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது. இந்த இந்த எக எகத்தாளம் பேசுறது, மனசு நோகடிக்கிற மாதிரி பேசுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. ஓரமாக போய் உக்காந்துக்கணும். அதனால தான் சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, பின்னாடி வந்து பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் அவங்கள டார்ச்சர் பண்ணாங்க. அலிலேனோ அவங்கள எடுத்துக்கங்க, பின்னாடி வந்தவங்க அவங்களோட நூறுல ஆயிரத்துல ஒரு மடங்கு கூட வராதவங்க அவங்கள பார்த்து என்ன பண்ணாங்க, நாங்களும் நீங்களும் சமம்னாங்க. இவங்கெல்லாம் தலையை குமிச்சிட்டு கம்முன்னு இருந்தாங்க. யாரும் வந்து தங்களுடைய அந்த இதை வந்து கேட்கவே இல்லை. நாங்கள் இவ்வளோ பண்ணோம் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கையில சொல்லவே மாட்டாங்க. பெரிய பெரிய போருக்கெல்லாம் போவாங்க, புரியுதா? அதாவது லட்சக்கணக்கில் அதுக்கப்புறம் மெம்பர்ஸ் ஆயிட்டாங்களே, பாரசீகத்துக்கு ஜெயிக்கும் போதெல்லாம் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இவங்க யாருன்னே தெரியாது. அலி இருப்பாரு, அலி யாருன்னே அந்த படையில இருக்கிறவனுக்கே தெரியாது. அவன் என்ன போவான், தண்ணி அவருக்கு கூலையா இருப்பாருன்னு வச்சுக்கோ, அவர் என்ன பண்ணுவான், ஓ கொஞ்சம் தள்ளி இல்லையா, இருந்தாலும் எப்போ பார் முன்னாடி முன்னாடி வந்து நின்றுட்டு. அவர் இவர் என்ன பண்ணுவார், சாரிப்பா மன்னிச்சு கொண்டு போயிடுவார். இவங்களுடைய அந்த கேரக்டர் எப்படி இருக்கும், நான் யாரு தெரியுமா அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்டவன் நான். அதனால வந்து இந்த சின்ன ஆட்கள் வந்து பின்னாடி அவங்கள டாமினேட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணலாம், எந்த இடத்துலையுமே கிளைம் பண்ணவே மாட்டாங்க. அதனால வந்து வருஷ கணக்காக அவங்க கூடவே இருப்பாங்க. அவர் தான் அலின்லாம் தெரியாமல் இருக்கும், கூடவே இருப்பாங்க, சொல்ல மாட்டார் நான் தான் அலின்னு சொல்ல மாட்டார், நான் தான் உமர்னு சொல்ல மாட்டீங்க சொல்ல மாட்டார். அதனால் அவங்க ஃபேமஸும் இருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறாங்க, எல்லா கட்சி தலைவர் போட்டோவும் பாக்கெட்டில், நீ எது வேணாலும் தெரிஞ்சுக்காம உங்கள் அப்பா யாருன்னு கூட உனக்கு தெரியாமல் இருந்துக்கலாம், என் தலைவன் யாருன்னு உனக்கு தெரியாமல் இருக்கவே கூடாது. இதுதான் தலை. மூஞ்சில் ஃபோட்டோ, ரோட்டில் ஃபோட்டோ, ரேஷன் கடை அரிசி கொடுத்தா அதில் ஃபோட்டோ, எல்லாத்துலேயும் ஃபோட்டோ போட்டு பதிய வைக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எதுவுமே பண்ணவே மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இதில் பணம் கொடுத்து அந்த சொல்லி காட்டுறது இருக்குல்ல, இதில் இன்னொரு போர்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ தீனுடைய வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் நியமிச்சிருப்பீங்க.
ஒரு ஒரு பேச்சாளர் இருப்பார், அவருக்கு வந்து போட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து பயான் செய்யுங்க. ஏன்னா பயான் செய்கிறது எல்லாருனாலையும் முடியாது. எல்லாரும் உட்காந்து மைக்குக்கு முன்னாடி மைக் இல்லாமல் கேமரா இல்லாமல் மணிக்கணக்கு அதே சப்ஜெக்ட் பேசுவாங்க. மைக்கும் கேமராவும் பார்த்தா நடுங்க ஆரம்பிச்சிடும், பேச தெரியாது. நாலு வாரத்தை ஒழுங்காக பேச மாட்டாங்க. வெளியே உட்காந்தா நாற்பது மணி நேரம் கதை கதையாக பேசுவாங்க. அப்போ இது வந்து ஸ்கில் வந்து சில பேருக்கு எல்லாம் கொடுத்துருப்பான். அப்போ எழுத்தாற்றல் சில பேருக்கு கொடுத்துருப்பான். சில பேர்னால ஒரு நாள் பூரா உட்காந்தா ஒரு ரெண்டு பேஜ் எழுத முடியாது. சில பேருக்கு இருபது பேஜ் அசால்ட்டாக எழுத முடியும். அப்போ அந்த வலிமையை நம்ம என்ன பண்ணணும், தீனுக்கு பயன்படுத்தணும். அப்போ அவன் வந்து என்னம்மா எழுதுகிற சக்தி இருப்பான். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஒரு வேற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பான், இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான். இப்போ அவனை கூப்பிடணுங்க வா அப்படின்ட்டு. அவன் வான்னு சொன்னால் அவன் எப்படி விட்டுட்டு வருவான்? அவன் பொண்டாட்டி பிள்ளை அவன் சாப்பாடு கொடுக்கணும்ல, அது அது கடமை இல்லை, அவன் எப்படி தருவான்? நம்ம தான் அவனை கூட்டிகிட்டு வரணும். நீ வா, உனக்கு எவ்வளோ நீ எவ்வளோ சம்பாதிச்சுட்டு இருக்கிற, உன் உன் காசு எவ்வளோ தேவை, வா நான் தரேன், நீ இந்த வேலையை செய், நீ அங்கே வேலை செய்கிறதுக்கு அல்லாவுக்கு வேலை செய் அப்படிங்கும்போது அவர் அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வருவார். வேலையை விட்டுட்டு வந்துட்டார்ல, வந்ததுக்கப்புறம் அவருக்கு பணம் கொடுக்கும் போதெல்லாம் ஏதோ வேலைக்காரனுக்கு கொடுக்குற மாதிரியும் ஏதோ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரியும், அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம தான் நம்ம பார்த்து தான் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னு அகத்தார மாதிரியும் இதெல்லாம் பண்ணிங்கன்னா காலியாயிரும். இது அல்லாவுடைய ஒர்க்கு. நீ மேலே உட்காந்துருக்கணும், நீயும் வேலைக்காரன் நீயும் வேலைக்காரன். அதனால தான் உமர்ல எப்படி நடந்துக்கிட்டாரு, நானும் அடிமை நீயும் அடிமை. ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவார்ல, அல்லாவுடைய கலீஃபா அமீருல் முமினின் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா அடி செருப்புல எதுக்கு என்ன என்னை என்னை பார்த்துட்டு ஏன் இத்தனை பேர் இருக்காங்க மொத்தமாக சலாம் சொல்லு, அதை நான் என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு அமீருல் முமினின்கிற, நீ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுன்னு எல்லாருக்கும் முன்னாடி காமிச்சிக்கிறதுக்கா, அவங்க அவங்க முன்னாடி நீ சீன் போடுறதுக்கா, இல்லை எனக்கு வந்து ஏதாவது நாளைக்குன்னா என் முன்னாடி வந்து நீ வந்து நின்று ஏதாவது கோரிக்கை பண்ணுறதுக்கா? உமர் சீரீஸில் கூட வரும் இந்த சீனு, எல்லார் முன்னாடியும் சீன் போ இது போடும்போது இதை இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போது இந்த மாதிரி அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் நம்ம தீனுடைய வேலைக்கு நியமிக்கும் போது அவரை வந்து மனசு நோகிற மாதிரியும் பேசக்கூடாது. ஏன்னா அவரு தான், அவர் நினச்சிருந்தா வேறு வேலைக்கு போயிருக்கலாம். இப்போ இஸ்ரார் அஹமது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சம்பளம் வந்து ஐயாயிரம் ரூபா அவருக்கு. இஸ்ரார் அஹமது டாக்டர், அவர் யார்? Doctor, heart surgeon. அவர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபா சம்பாதிப்பார். அப்படி அவர் வேலையை பார்த்துருந்தாருன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபா சம்பாதிச்சிருப்பார். இங்கே குரான் காலேஜில் அவரே அவருக்கு வச்சுக்கிட்ட சம்பளம் எனக்கு ஐயாயிரம் ரூபா போதும், நானும் என் ஒய்ஃபுன்ட்டு. அவர் வீட்டில் இருந்ததுன்னா ஒரு டேபிள், ஒரு கட்டில், ஒரு ஃபேன். சாகும்போது அவ்வளோதான் இருந்தது. ஒரு டேபிள், ஒரு கட்டில், ஒரு ஃபேனு, ஒரு லைட், இவ்வளோதான் அவருடைய மவுத்து. ஒரு டாக்டராக படித்து அவ்வளோதான் அவரால் சம்பாரிச்சிருக்க முடியுமா? எவ்வளோ சொத்து சேர்த்திருக்க முடியும்? ஆனால் அதெல்லாம் பண்ணலை. அப்போ அப்போ அந்த மாதிரி வந்து இவங்க அல்லாவுடைய தீனுக்குன்னு அர்ப்பணிப்பு பண்ணிக்குவாங்க. பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த காசு வந்து சொல்ல கொடுத்தோன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. தர்மம் செய்து அதை வாங்கியவனுக்கு துன்பம் தொடரும்.
படியாக செய்யும் தர்மத்தை விட அன்புடன் கூறும் இன் சொல்லும் மன்னிப்பும் மிக மேலானதாகும். அன்றியும் அல்லாஹ் தேவையற்றவனாகவும் பொறுமையாளனாகவும் இருக்கிறான். இப்போ நல்ல பேச்சு தான் பேசணும், நல்ல விதத்தில் பேசணும் அப்படிங்கிறான். இது வந்து இப்போ நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணுறவங்களுக்கு அதில் மட்டும் சொன்னேன். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே இது ஒரு ரூலு. தர்மம்னு நம்ம யாருக்காவது கொடுத்தா நாளைக்கு அவன் நமக்கு மாற்றமாக ஏதாவது நடந்தால் நம்ம என்ன பண்ணணும்? சொல்லி காட்டக்கூடாது, திட்டக்கூடாது. நம்ம ஆனால் நம்ம நம்மளால் இருக்கவே முடியாது. மொதல் வேலையை என்ன பண்ணுவோம்? அடுத்து இனி எந்த தர்மமும் கொடுக்க மாட்டோம். கொடுத்த ஆல்ரெடி கொடுத்த தர்மத்தையும் அவனை வந்து நியாயம் கேட்போம். இத்தனை நாள் நீ வாங்கின இல்லை, இப்போ நீ ஏன் ஏன் பேச்சு கேட்கல, பதில் சொல்லுமா.